ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். வருகின்ற சித்திரை மாதம் முப்பத்தோராம் தேதி, மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை அன்று குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இவ்வாறு இருக்கையில் கும்பராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இந்த குரு பெயர்ச்சி இருக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன் அன்றைய தினம் கிரக நிலைகளை பார்ப்போம். சூரியனாகப்பட்டவர் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே இருபத்தி மூன்றாம் தேதி புதனாகப்பட்டவர் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு வருகிறார். மீனராசியில் சனி, ராகு, சுக்கிரன். கடகராசியில் செவ்வாய் வீற்றிருக்கிறார். சந்திரனாகப்பட்டவர் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிரவேசிக்கிறார். குரு பயிற்சி நடக்கும் தினத்தன்று. இதுதான் கிரகநிலைகள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதுதான் இன்றைய ஒரு முத்தான கேள்வி. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசிக்கு இரண்டாம் அதிபதி குரு, தனக்காரகன் குரு, தனஸ்தானாதிபதி குரு, இரண்டு குடையவன் குரு. அப்பேற்பட்ட குரு பகவான் சரியாக பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனராசியில் போய் அமர்கிறார். கட அடுத்த ஒரு வருடத்திற்கு ஐந்தில் குரு உங்களுடைய ஜென்ம ராசியே பார்வையிடுகிறார் குரு பகவான். பொன்னவன் பார்த்தால் கோடி நன்மை என்ற பழமொழி. அதேபோல் தங்களுடைய பதினோராம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக. தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக தங்களுடைய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அற்புதமான பலன்கள் குரு ப குருவினால் இருக்கப் போகிறது கும்பராசிக்காரர்களுக்கு. ஆனால் தங்களுடைய ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு. அதை நினைவில் கொள்ளுங்கள். ஏழரை சனியின் கடைசி பகுதியில் இருக்கிறீர்கள் கும்பராசிக்காரர்கள். சரி, நாம் பேசவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான். பொன்னவன் என்று சொல்கிறார்கள், சுபர் என்று சொல்கிறார்கள்.
நூறு சதவீதம் சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை தங்கள் ராசி மேல் விழுகிறது. அதுதான் விசேஷம். சரி, என்ன சார் நடக்கும்? அப்படி என்ன பெருசாக நடக்கும்? நாங்களே ஏழரை சனியில் அடிபட்டு உதப்பட்டு வந்திருக்கோம், இந்த குரு பயிற்சியிலாவது எங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் என்று தான் நான் சொல்வேன். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னா, இரண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், தங்களுடைய ராசியாதிபதியான சனி பகவான், ஏழரை சனியின் இறுதி கட்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை தாமதப்படுத்துவார், சற்று சோம்பேறித்தனத்தை கொடுப்பார். எதையும் காலகாலத்தில் செய்யாமல் தள்ளி தள்ளி போடுவீர்கள் அனைத்து முயற்சிகளையும். குரு பகவான் என்னதான் வெற்றி கதவை திறந்து வைத்தாலும் தாங்கள் அவ்விடத்தில் நுழைய மாட்டீர்கள். சற்று மௌனியாகவும் சாந்த சுரூபியாகவும் மிகவும் தாமதமாகவும் நடந்து போவீர்கள். இவ்வாறு இல்லாமல் முயற்சியை தீவிரப்படுத்துங்கள். தங்களுடைய அறிவு சிந்தனையை சற்று கூட்டிக் கொள்ளுங்கள், தெளிவு பெறுங்கள். தங்களுடைய வேலை என்ன, தங்களுடைய தொழில் என்ன, தங்களுடைய முயற்சிகள் என்ன என்பதை உணர்ந்து அதற்கு தக்கபடி தங்களுடைய முயற்சிகளை தீவிரப்படுத்தினால் வெற்றி என்பது உறுதி. முதலில் பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டில் அமர்கிறார் குரு பகவான். மிகப்பெரிய கொடுப்பினை. ஐந்தில் இருக்கக்கூடிய குரு தங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பதினோராம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார், ஜென்ம ராசியை பார்க்கிறார். எனவே அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி குரு, அவரே தான் காரகத்துவமாகிறார், தனஸ்த தன காரகனாகிறார். இவ்வளவு அருமையான அமைப்பு வேறு எந்த ராசிக்கும் இல்லை. பயன்படுத்தி கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். சரி சார், எந்தெந்த வகையில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபைனான்ஸ் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், பணத்தை மூலதனமாக போட்டு பணம் கடன் கொடுப்பவர்கள், ஃபைனான்ஸ் செய்பவர்கள், பெரிய பெரிய முதலாளிகள், சினிமா தொழில், சோஷியல் மீடியா, இவ்வாறாக மூலதனம் செய்து பழகியிருந்தவர்கள் நன்றாக இருக்கும். ஃபைனான்ஸ் முதல் தரமாக ஃபைனான்ஸ் தொழில் நன்றாக இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. இரண்டாவதாக சனி சம்பந்தப்பட்ட உற்பத்தி சம்பந்தப்பட்ட தொழில். சனி பகவான் தற்போது குருவினுடைய வீட்டிலேயே இருக்கிறார். எனவே மஞ்சள், வெல்லம் போன்ற பொருட்களை மொத்தமாக விற்பனை செய்பவர்கள், மொத்தமாக ஏற்றுமதியாளர்கள் அல்லது ரீட்டைல் செல்லர்ஸ் எப்படி இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் ஒரு தரமான நல்ல லாபம் இருக்கிறது குருவினால். அதை தவிர கரும்பு உற்பத்தியாளர்கள், கரும்பு ஆலை வைத்திருப்பவர்கள், சர்க்கரை ஆலை வைத்திருப்பவர்கள், வெல்ல மண்டி வைத்திருப்பவர்கள், தானியங்கள் மொத்த விலையில் தானியங்களை உற்பத்தியாளரிடம் வாங்கி மொத்தமாக ஸ்டாக் வைத்து அதை மொத்தமாக விற்பனை விற்பனை செய்யக்கூடியவர்கள், ஏற்றுமதியாளர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் இருக்கும். கணிசமான வியாபாரம் இருக்கும். முதல்ல அந்த லாபம், அந்த கணிசமான வியாபாரத்தின் மூலம் லாபம் அதிகரிக்கும். முக்கியமாக அரிசி அரிசி அது சம்பந்தப்பட்ட தானியங்கள் வியாபாரிகள் மிக அற்புதமாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் அற்புதமான எதிர்காலம் இருக்குது வியாபாரத்தில். அரசாங்க தொழில் செய்பவர்கள் அரசாங்க தொழில் செய்பவர்கள் அப்படின்னா என்ன? தற்போது தங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார் சூரியன். சூரியன் தான் உங்களுக்கு ஏழாம் அதிபதி, களத்திரஸ்தானாதிபதி. சரி, அவர் தான் ஆகாத கிரகமாச்சே சார், அவரை பற்றி ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு வழி இல்லை, பேசி தான் ஆகணும். அரசாங்க தொழில் அப்படின்னாவே அது சூரிய பகவானை பேசாமல் இருக்க முடியாது. சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் குரு தற்போது சஞ்சரிக்கிறார். எனவே அரசாங்க துறையில் சம்பந்தப்பட்டவர்கள் இந்த ஒரு மாதத்திற்குள், குரு பெயர்ச்சி நடந்த ஒரு மாதத்திற்குள் இடம் மாற்றலாகும், பணியிடை மாற்றம், இடமாற்றம், ப்ரொமோஷன் இவ்வாறாக மாற்றங்களை சந்திப்பார்கள். முக்கியமாக இடம் மாற்றம் கூட இருக்கலாம். ஒரு வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீட்டிற்கு செல்வார்கள். சௌரியம் இல்லாத வீட்டில் இருப்பவர்கள் சௌரியமான வீட்டிற்கு சென்று விடுவார்கள். இடம் இருக்கும், வீடு கட்டி கொண்டு இருப்பார்கள். வீடு கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் பண்ணி வீட்டு சொந்த வீட்டுக்கு போயிடுவாங்க. இது போன்ற சுப காரியங்கள் நிரம்ப நடக்கவிருக்கிறது அடுத்த ஒரு வருடத்திற்கு. தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்க வைப்பதற்காக மேல்நாட்டுக்கு அனுப்புபவர்கள் அனுப்புபவர்கள் அனுப்புவார்கள், வெளிநாட்டுக்கு அனுப்புவார்கள். சில பேர் தங்களுடைய பிள்ளைகள் படித்து முடித்து வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள், அவர்களை வெளிநாட்டிற்கு அனுப்புவார்கள். இது போன்ற சுப காரியங்கள் நடக்கும். பெண் பிள்ளைகளை வைத்து கொண்டிருப்பவர்கள், கும்பராசிக்காரர்கள் திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாம். கண்டிப்பாக சுப விரயங்கள், திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடந்தேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது.
ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீச்சத்தில் இருக்கார் செவ்வாய், நீச்சத்தில் இருக்கார் இப்போது. அதுவும் குருவுக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய்க்கு பன்னிரெண்டாம் வீட்டில் குரு இருக்கிறார், தனஸ்தானாதிபதி இருக்கிறார். எனவே நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறீங்க, ஒரு வியாபாரத்தை முடிக்கிறீங்க, பத்து லட்சம் எதிர்பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் தான் கிடைக்கும். அஞ்சு லட்சம் எதிர்பார்த்தீங்கன்னா அதில் பாதி ரெண்டரை தான் கிடைக்கும். ரெண்டு லட்சம் எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் தான் கிடைக்கும். இப்படி தான் ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். ஆனால் பெனிஃபிட் இருக்கும். அந்த லாபத்தை பெறுவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒரு கணிசமான லாபத்தை பார்ப்பார்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்கள். Government contract, civil contract, road contract, social contract இது போன்ற கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் கான்ட்ராக்ட் தொழில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். பெரிய அளவில் சம்பாதித்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். தொழிலதிபர்கள், பொருளை தயாரிப்பவர்கள், மிஷினரி சம்பந்தப்பட்ட, ஆட்டோ ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட பொருட்களை தயாரிப்பவர்கள், தயாரித்து விற்கக்கூடியவர்கள், ஆட்டோ பார்ட்ஸ் மேனுஃபேக்சரர்ஸ், இவர்களெல்லாம் பெரிய அளவில் லாபத்தை அடைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் இப்படிப்பட்ட மிக மிக பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். உழைப்பாளர்கள், தங்களிடம் வேலை செய்பவர்கள் எந்த சூழ்நிலையிலும் ஏதாவது ஒரு ஸ்ட்ரைக்கோ ஒரு காலவரையற்ற உண்ணாவிரதமோ இது போன்ற சூழ்நிலைகள் வரலாம், கவனத்துடன் கையாள வேண்டும். மற்றபடி கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் தங்களுடைய முயற்சிகள் தீவிரமாக இருக்க வேண்டும். அதை சரிவர கருத்தொருமித்து அந்த தொழிலை செய்ய வேண்டும். சில பேர் கேட்ரிங் தொழிலில் இருப்பாங்க, அல்லது சாப்பாடு சம்பந்தப்பட்ட துறையில் தயாரிப்பாளர்களாக இருப்பாங்க. சில பேர் இட்லி கூட முப்பதாயிரம் இட்லி நாற்பதாயிரம் இட்லி தயாரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட தொழிலில் கூட இருக்காங்க சில பேர். யாராக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் புரிவோருக்கு அடுத்த ஒரு வருடம் மிக பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படும், ஏற்றங்கள் ஏற்படும், லாபம் கிடைக்கும். அதன் மூலமாக தங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை, சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு விஷயம், கடின உழைப்பு தேவை, ஸ்மார்ட் ஒர்க் வேணும், ஹார்ட் ஒர்க் வேணும், பர்ஃபெக்ஷன் இருக்கணும், பங்க்சுவாலிட்டி இருக்கணும், டைம் மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் உங்களை தேடி வரும். நீங்கள் வெற்றியை தேடி போக வேண்டியதில்லை, வெற்றிகள் உங்களை தேடி வரும். இவ்வாறாக கும்பராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியை சரிவர புரிந்து அதற்கு தகுந்தாற்போல் தங்களுடைய வாழ்க்கை ஏற்படக்கூடிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சரி, இருந்தாலும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு சில எளிய கோயில் பலிகா பரிகாரங்கள் சொல்ல நான் விரும்புகிறேன். ஏழரை சனி இருக்குது, குரு அஞ்சில் இருக்கார். குரு ஒரு பாதி நல்லது பண்ணுவார், இங்கே வந்து சனி பகவான் ஒரு பாதி நல்லது பண்ணுவார். ரெண்டும் இணைஞ்சு தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். எனவே நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். வார வாரம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வாருங்கள். இரண்டையும் தொடர்ச்சியாக ஒரு ஒன்பது வாரங்கள், பதினெட்டு வாரங்கள், இருபத்தேழு வாரங்கள் இவ்வாறாக கணக்கு வைத்து செய்வதன் மூலம் பெரிய பலனை அடைவீர்கள். சனிக்கிழமை இவ்வாறு கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வெளியில் வரும்போது தங்களால் முடிந்த நபருக்கு தயிர் சாதம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. பெரியோர்கள், குழந்தைகள், ஃபிசிக்கல் ஹேண்டிகேப்டு பர்சன்ஸ், முதியோர்கள் இவ்வாறாக உள்ளவர்களுக்கு தங்களால் முடிந்த இயன்ற உதவிகள் செய்து வாருங்கள். கண்டிப்பாக தங்கள் வாழ்க்கையில் மேன்மை கிடைக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும், பொருளாதார உயர்வு இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியால் அடுத்த ஒரு வருடத்திற்கு இந்த நற்பலன்கள் எல்லாம் தாங்கள் பெறுவீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் கும்பராசி அன்பர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.